ஆக்கிடுவானுங்களடா இந்த விஜய் விஜய் படுவா. என்னென்னமோ வாயில் வந்ததை வளர்றான் ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு. ஒன்று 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 என்ன வாழைப்பழம் கதை சொல்கிற கரகாட்டக்காரன் வாழைப்பழம் கதையாடா? வடிவேலுக்கு வந்து யோச வடிவேலோட நீ கேவலமாக இருக்கடா. அறிகட்டோண்ணா மூதாரி பையல, மூதாரி பைய வந்து ரோட்டு பிச்சை எடுக்கிறான். சினிமாவில் ஏமாற்றினது போதும், இப்போ வந்து நீ வந்து ஓட்டு பிச்சை எடுத்துகிட்டு மக்களை ஏமாற்றிட்டு இரு. மக்களை ஏமாத்துடா ஏண்டா, மக்களை ஏமாத்துறதுக்கு அப்படியே போகிறான் மாநாடு மாநாடுன்னு. அறிவு கெட்ட மக்களுக்கும் அறிவு இல்லை. அவனுங்களை பண்ணி நின்றுட்டு நிற்கிது. என்ன செய்கிறது? சினிமாவில் நடித்து இவனெல்லாம் வளர்த்து விட்டானோல, அவனோட உதைக்கேன்னு அவனெல்லாம் வளர்த்து விட்டானோ பாரு, அவன்கிட்ட சொல்லணும். வேறு எதுவுமே இல்லை. உங்களை வளர்த்தானோ பாருடா, அங்கே சொல்லணும் அவனுக்கு. உன்னை வளர்த்துருக்கானுல்ல, அவனோட சொல்லணும். அறிவு கெட்ட பயலாக இருக்கானோ. வந்து இந்த மக்கா மதினா பாருங்க.
விஜய் விஜய்னு விஜய் பக்கமாக ஓடுறானோ. விஜய் என்ன செஞ்சார்? ஒன்றுமே செய்யலை. விஜய் விஜய்னு விஜயாட நிற்கிறானோ. கொஞ்ச நேரம் மூளை யோசிங்கடா அறிவு பயலுவலா. விஜய் என்ன, விஜய் விஜய் கத்திக்கிட்டே இருக்கிறான், ரோடு ஃபுல்லாக கத்துறான். ஆட்சிக்கு வந்தாக்க இவன் இவன் சொல்லிடுவான், இவன் பின்னாடி இருக்கிறவன் எல்லாம் திருட்டு பயலாக இருக்கானோ, மொளை மாதிரி பயலாக இருக்கானோ, முடிச்ச வைக்க பயலாக இருக்கானோ. என்னடா இங்கே இருக்கான். என்ன செய்கிறது? இந்த மாதிரி ஓடுனா என்ன பண்ணுறதுங்கிற. இவனை போய் இந்தா சொல்கிறானோ. இவன் வந்து என்னத்தை கேட்குறான், பின்னாடி யார் இருக்கா, முன்னாடி யார் இருக்கா, இந்த முன்னாடி பின்னாடி ஆள் வச்சாடா இது பண்ணுவோம், பின்னாடி ஆள் இருக்குது. இவன் வந்து ஒரு உதவி செய்கிறவனையும் தரமட்டமாக மட்டமாக பேசுகிறது, உதவிக்கு வர்றவனையும் இதாக பேசுகிறது. பேரெல்லாம் எல்லாம் வந்து அந்த பாருங்க, வெளிநாட்டில் கஷ்ட காட்டு கஷ்டப்படுறோம். அதுக்கு இந்த சப்ஸ்கிரைபிள் பண்ணுங்க. வெளிநாட்டு வாழ்க்கையில் ரொம்ப கழிஞ்சு போய் நிற்குது. மக்களுக்கு கூட்டத்துமே இல்லாத லைஃப் அப்படி ஓடிட்டு இருக்குடா. உங்களுக்கெல்லாம் இல்லை.